நோயாளிங்களுக்கு அருமையான காலை உணவு ராகி கீரை தோசை. ராகி மாவை மட்டும் தனியாக ஊற்ற வேண்டாம், கீரையோடு சேர்த்துக்கோங்க.
ராகி கீரை தோசை செய்வது எப்படி? 8 தோசைகள் தயார் செய்வதற்கானது. அரை கப் ராகி மாவு, அரை கப் நன்றாக நறுக்கிய பாலக்கீரை, அரை கப் குறைந்த கொழுப்பு தயிர் அல்லது மாவை புளிக்க வைத்து கொள்ளலாம். கால் கப் கடலை மாவு, கால் கப் அரிசி மாவு, ஒரு தேக்கரண்டி இஞ்சி பச்சை மிளகாய் விழுது, சுவைக்கேற்ப உப்பு. வேக வைக்க ஒரு தேக்கரண்டி எண்ணெய். ஒரு கிண்ணத்தில் எல்லா பொருட்களையும் முக்கால் கப் தண்ணீருடன் சேர்த்து கட்டிகள் உருவாகாதவாறு நன்கு கிளறவும். ஒரு கரண்டி அளவு மாவை ஊற்றி வட்டமாக பரப்பி தோசை இருபுறமும் பழுப்பு நிறமாக மாறும் வரை அதிக தீயில் வேக வைக்கவும். காலை உணவு 3 தோசை சாப்பிட்டால் கலோரி 230, புரதம் 7 கிராம், கார்போஹைட்ரேட் 32 கிராம், நார்ச்சத்து 6 கிராம், கொழுப்பு 8 கிராம். இது ஒரு நாளைக்கு தேவைப்படும்.